வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். PRB பிசினஸ் ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா PMYP பிரதம மந்திரி திட்டம் லேப்டாப் வழங்கப்படும், உடனடியாக நீங்கள் வந்து புக்கிங் பண்ணுங்கள், இந்த லிங்கில் போய் நீங்கள் வந்து உங்களுடைய பேர் முகவரி எல்லாத்தையும் வந்து பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக லேப்டாப் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த லிங்க்கு லிங்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா வலைத்தளங்கள்லையும் பரவிட்டு இருக்கு. அதுக்கு உள்ளே நம்ம போனோம்னா தேவையில்லாத நிறையா லிங்க் வந்து அதுலேருந்து வருது, தேவையில்லாத விஷயங்கள் நிறைய வருது. அதனால பொதுமக்கள் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த மாதிரி லிங்க்கு அவங்க போட்டாங்கன்னா உங்களுடைய பயோடேட்டா எல்லா எல்லாத்தையும் அவங்க வந்து திருடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால வலைத்தளங்களில் வந்து உண்மை அறியாமல் இது கவர்மெண்ட் செக்டாரா, கவர்மெண்ட்டு கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அறிவிக்கிறாங்களா தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி லிங்கை வந்து தொடர்பு கொள்ளுங்க. அப்போ இல்லாட்டினா பின்னாடி வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய பேங்கு சம்மந்தமான டீட்டெயில்ஸு, தன்னுடைய சொந்த டீட்டெயில்ஸு எல்லாமே அவங்க வந்து திருடிடுவாங்க. அது மாதிரி இந்த லிங்க்லையெல்லாம் நீங்கள் போகாமல் உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். இந்த இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி லிங்குகளை வந்து தொடாதீங்க, அதுக்குள்ளேயும் போகாதீங்க. மக்கள் நலனே PRB, வாழ்க வளமுடன்.